அவர்கள் தங்களுக்கு ஒரு தங்களுக்கு அணுகு தங்களுக்கு ஆதரவானவர்களை தேடுகிறார்கள். அப்ப அது படைத்துறை ரீதியாக இல்லாவிட்டாலும் தங்கள் அரசை பாதுகாக்கக்கூடியவர்களை தேடுகிறார்கள். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யாவில நீங்கள் பார்க்கலாம், அண்மையில் பாதுகாப்பு அமைச்சரை கடந்த வருடம் தூக்கிவிட்டு அவரை தூக்கவில்லை, வேறு ஒரு அதாவது பாதுகாப்பு சபைக்கு தலைவராக அவரை நியமித்து விட்டு செய்வார் ஒருவரை பாதுகாப்பு அமைச்சராக கொண்டு வந்திருந்தார். அவர் அவர் இராணுவத்திலே பணியாற்றல, அவர் வந்து ஒரு நிதி அமைச்சராக இருந்தவர். அவர் ஒரு என்ன சொல்றது, ஒரு பேங்க்ல வேலை செய்ய பேங்கர் ஒருத்தர் தான் இப்போது நிதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிறார். அது தொடர்பாக கூட பல விமர்சனங்கள் வந்திருந்தன, எல்லாருக்கும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அப்ப இது அதே போலதான் இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் எஸ்ஐஎஸ்க்கு வந்து காவல்துறை அதிகாரியை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்ப தேசிய புலனாய்வுத்துறைக்கு நியமிக்கப்பட்ட மேஜர் ஜெனரல் ருவான் வணிகசூரியா வந்து அமெரிக்காவின் இராணுவ அதிகாரிகளின் பயிற்சி கல்லூரி டெக்சஸில் இருக்கிறது, அதுல பயிற்சி பெற்றவர், மாஸ்டர்ஸ் முடிச்சவர் அதுல. ஆனாலும் அவர் வந்து ரிட்டையர் பண்ணி விட்டு இந்த ஷான்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற ஒரு கம்பெனியில தான் நடத்தி கொண்டிருந்தார். இப்போ அந்த கம்பெனியில இருந்து தூக்கி வந்து அவரை இங்கு போட்டிருக்கிறார்கள். அதே போல பல பல கேர்னல் தர அதிகாரிகள் நியம நீக்கப்பட்ட, அதாவது கீழ்நிலையில் இருந்த அதிகாரிகள் கூட நீக்கப்பட்ட பிற்பாடு அந்த இடங்கள் வெற்றிடமாக இருப்பதாகவும் கூறுகிறார்கள். நான் நினைக்கிறேன் அதற்குரியவர்களை அவர்கள் போடுவதற்கு முயற்சிக்கிறார்கள். இப்ப கொழும்பு தகவல்களின் அடிப்படையில் இது ஒரு என்னென்று சொன்னால் அவர்கள் ஒன்றை யோசி சொல்கிறார்கள், டீ பொலிட்டிசைஸ் என்று கூறுகிறார்கள். அதாவது அரசியல் பின்புலம் அற்றவர்களை முற்று முழுதாக இராணுவத்துக்குள் கொண்டு வருவதுதான் திட்டம் என்று கூறுகிறார்கள். எந்த ஒரு கட்சிகள் அரசியல் சார்ந்தவர்களாகவும் இருக்கக்கூடாது என்பதை கொண்டிருக்கிறார்கள். இது இப்ப கொழும்பு பத்திரிகைகள் கூட கூறுகின்றது ஒரு சிக்னிபிகண்ட் சேஞ்ச் என்று தான் கூறுகின்றது. மிகப்பெரிய ஒரு மாற்றங்களா மாற்றமாகத்தான் பார்க்கிறார்கள்.